சொன்ன வாக்கு தவறாமல் பதவியை வாங்கி தந்துட்டேன். அடுத்து சட்டமன்ற உறுப்பினர் போஸ்ட்டை உனக்கு போட்டு கொடுக்கறதுக்கு உத்தரவாயிடுது, வெற்றியாக்கி தாரேன். வேற என்னடா வேணும்?
பத்து வருஷத்துக்கு முன்னே பணம் வாங்கிட்டு ரிஜிஸ்டர் பண்ணாமல் கிடக்குறாங்க ஐயா. இப்போ பத்தரை லட்ச ரூபா மேற்கொண்டு கொடுத்தாதான் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் விடுவேன்னு வம்பு பண்ணிட்டு இருக்கான்.
யாரு?
இந்த பக்கத்தை இடத்துக்காரன் பதிமூணு வருஷம் ஆகுது, காசு பூரா காசு வாங்கிட்டான். தேவையில்லாத வம்பு பண்ணிட்டு இருக்கான்.
அவனை ஒரு வகையில் சம்மதிக்க வச்சு ஒரு சொற்ப காசில் அந்த ரிஜிஸ்டரை பண்ணித்தரேன்.
போன வாரம் ஹைகோர்ட்டில் கேஸ் வந்ததுங்க ஐயா. அது சரியாக வரல நமக்கு. எது வந்தாலும் விசாரணை நீதிமன்றத்தில் போய் பார்த்துக்குங்க அப்படின்ற மாதிரி அதை தள்ளுபடி பண்ணிட்டாங்க.
உன் தொழிலில் இணைஞ்செல்லாமல் ஆக்கி தரேன்டா, நல்லா இருக்கு. போயிட்டு இந்தா. திண்டிவனமா நீங்கள்? திண்டிவனத்தில் எந்த இடம்?
மெட்ராஸ் ரோடு, சென்னை ரோடு.
பட் அப்படியா? அடையார் அடையார்பான் இருக்க
அடையார் பஸ் திரும்புகிற போனேன். அடையாறுலேருந்து திண்டிவனம் திரும்புகிறாங்களா அந்த இடம் பைபாஸ் ரோடு.
கால் வந்துட்டு வாங்க. பதட்டமாக இருக்கோ? பேசாமல் இங்கேயே குடியிருந்துக்கா, பயம் இல்லாமல் இருக்கலாம்ல. அது சரி. என்னப்பா வேணும்?
மகனுடைய திருமணம் மகனுடைய திருமணம் தடைப்பட்டுக்கினே போகுது மூணு வருஷமா. மகளுடைய வாழ்க்கை இழுத்து படுத்திக்கிட்டே போகுது, சேரலை. அந்த பையன்தான் வேணும், வேற யாரும் வேண்டான்னு சொல்லுது.
உன் மகன் மனசு மாறிடுவா, அவன் கூட வாழ மாட்டான். உன் பையனுக்கு திருமணம் இந்த வருஷத்தில் நடந்துடும், சந்தோஷமாக இருக்கும்.
அடுத்த மகன் சேரணும், பெரியவன் சேர.
அது இப்போதைக்கு நடக்காது, ஏழு மாதம் ஆகும். போயிட்டு வா. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு திண்டிவனம்னா வரணும், வேறு யாரும்னா அங்கே வரக்கூடாது. மேல்மருவத்தூர் யார்? மருவத்தூர். மருவத்தூரில் கோவில் கொண்டு மகிமை பலவே சாடிடுவாள். கருத்தினிலே வருபவர்க்கு கனவில் வந்து காட்சி தந்தான். என்ன வேண்டும்?
இல்லை வலி இருக்கு சாமி.
கொஞ்சம் கண்ணை மூடு. ஒரு பக்கத்தை அமுக்குனா கல்லாக இருக்குது, ஒரு பக்கத்தை அமுக்குனா மெதுவாக இருக்குது. கல்லாக இருக்கின்ற காரணத்தினால் கேன்சராக இருக்குமோங்கிற ஒரு மனப்பயம் உன்னை வாட்டுகிறது. கால் வந்துட்டு வா. சுருக்கமாக கண்டுபிடிச்சிடணும், லேசாக கண்டுபிடிச்சிடணும்.
பெரிய பிள்ளைக்கு கல்யாணம்
இந்தா இந்த கனியை சாப்பிட அந்த நோய் தீரும்.
பெரிய பிள்ளைக்கு கல்யாணம் பா பார்த்து பார்த்து நின்று போச்சு சாமி.
அந்த கல்யாணத்தை வெற்றிகரமாக நடத்தாரேன். உன் ஆயுள்ள அந்த பிள்ளை கல்யாணம் முடித்து கையில் ஒரு குழந்தையை தந்து பேத்தியான்னு கொஞ்சிவோ பொம்பளை பிள்ளை பிறப்பா மகாலட்சுமி பிறவி.
ம் சரி. வீட்டு மேலே இல்லாத இருக்குது சாமி.
இவ்வளோதான் உத்தரவு. அதுக்குன்னு காது கேட்காது. போயிட்டோம். என்ன செய்ய முடியும்? அவ்வளோதான். தஞ்சாவூர் தஞ்சாவூர் வாமா.
தஞ்சாவூர் பக்கம் தஞ்சாவூர்.
அடுத்த உத்தரவு திருத்தணி. தஞ்சாவூரானே வணக்கம் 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 வணக்கம். அங்கே இல்லைங்க, கூப்பிடுறேன். உன்னுடைய கட்டுமனைக்குள்ள நான் போய் பார்த்தேன். ஒரு பக்கத்தில் உள்ள உற்றார் உறவினர்களுடைய மனசு உங்களை பொறாமையால் நினச்சிக்கிட்டு இருக்கு. அதனால் வீட்டுக்குள்ளே எதுவும் மாறுபாடுகள் நடந்திருக்குமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் உன் உள்ளத்தில் இருக்குது. அப்படி எதுவும் நடக்கவில்லை. இப்போதைக்கு ஒன்னே கால் ஆண்டுகளாக சனி பகவான் என்னும் ஒரு கிரக நிலையின் காரணத்தினால் உனக்கும் உன் வீட்டுக்காருக்கும் கருத்து வேறுபாடுகள் நடக்கு. அது வந்து உங்கள் வாழ்க்கையை பிரிக்காது, பெருமையுடன் வாழ வைக்கும். அதனால் வீண் குழப்பம் தேவையில்லை. வேற என்ன வேணும் உனக்கு?
மன அமைதியே இல்லை, ஒரே பிரச்சனையாக இருக்குது வீட்டுக்குள்ளே. எந்த நேரமும் சண்டை. போகிற வேலைக்கு போனாலும் பிரச்சனை தான். எங்கே போனாலும்.
நீ பார்க்குற வேலையில் இடைஞ்செல்லாம் ஆக்கி தரேன். உனக்கும் உன் குடும்பத்துக்கும் அமைதியை தந்து லட்சணமாக வாழ வைக்க. இந்தா நல்லா இரு மகளே, சந்தோஷமாக என்னை கும்பிடு, போட்டா வாங்கிட்டு போ. வாப்பா திருத்தணி மலைவாழ வெங்கடேசா, கால் வந்துட்டு வா முருகா. தஞ்சாவூர் நில்லுங்க, கூப்பிட்றேன். என்ன நில்லுங்க. தஞ்சாவூரில் ரெண்டு உத்தரவு தான் இருக்குது. அப்படியா? நல்ல இடம் தான் அது. கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். ஒரு இடம் சம்மந்தமாக பிரச்சனையும் துன்பமும் உங்களுக்கு நெஞ்சை வாட்டிக்கிட்டு இருக்கு. அது சம்மந்தமாக அந்த எதிரியை உங்கள் பக்கத்தில் வரவிடாமல் நிறுத்தி வச்சா போதுமா? வேற என்ன வேணும் பையனுக்கு?
கல்யாணம் பார்க்கணும் சார்.
இந்தா தைப்பூச திருநாளில் தமிழெடுத்து பாடுவோம். தைப்பூசத்துக்கு பிறகு மணக்கோலம் பெருகும்.
எங்கள் அண்ணன் பொண்ணே கேட்கலான்னு இருக்கேன் சார், கொடுப்பாருங்களா சார்?
அண்ணே மனசை மாற்றி தாரேன், பொறுமையாயிரு, மாற்றிடுவோம்.
சரிங்க சார். சரிங்க சார்.
அதுக்கு தான் இந்த பாடு. மாற்றியாச்சு போ,
பயிர் பயிர்
அருமையாக இருக்கும். இந்த இந்த விபூதியை கொண்டு போடுறா, விவசாயம் பெருகும். ம், அளவுக்கு பணம் கேட்குறீங்க நீங்கள். போயிட்டு வாங்க. வரலாம் தஞ்சாவூர்.
தஞ்சாவூர் மாவட்டம் ஐயா.
கால் வந்துட்டு வரலாம், மாவட்டத்துக்கு வாங்க. எஸ், உடனே தருகிறேன். எஸ். அன்னை அவள் பலர் இருக்க அவதரித்த பிள்ளை, அழகு தமிழ் முருகனுக்கு அவதரித்த எல்லை. வாங்க. என்னாடும் கணபதி போல். என்ன பிள்ளையார் கோயில் இருக்கா பக்கத்தில்?
ஆ, பக்கத்தில் இருக்கு.
பக்கத்தில் வாங்க, பக்கத்தில் வாங்க. என்ன பண்ணணும் உங்களுக்கு?
வயக்காலெலாம் ஒத்தி வச்சு போட்டு ப குழந்தை சிரமத்தில் இருக்கா, குடும்பத்தில் யாருமே எனக்கு உதவி ஒற்றுமை இல்லை, யாரும் பேசுறதே இல்லை.
இந்தா குடும்பம் உன்னை ஏற்றுக்கிடும், உன் சொத்துக்கள் காப்பாற்றப்படும், உன் பையனுக்கு புத்தி தெளிவடையும்.
ம்.
போயிட்டு வா. கர்மசாமிக்கு திரு தணிகை மலை திருத்தணி வேற. கர்மசாமிக்கு அடுத்த உத்தரவு கோயாமுத்தூர். கோயாமுத்தூர்
ஏ அவனுக்கு கொடுங்க.
வரலாம். கோயாமுத்தூர் கோயமுத்தூர்கார கால் விட்டுவாங்க.
கோயமுத்தூர் பக்கம் கோயமுத்தூர் கோயமுத்தூர்.
கோயாமுத்தூர் கட்டுமலைக்கு போய் பார்த்தேன். உன் பிள்ளைக்கு வெளிநாட்டில் இந்திய ம மணமகன் வெளிநாட்டில் இவளுக்கு நிகராக படித்த ஒருவனை கணவனாக்கி தந்தால் போதுமா? கால் வந்துட்டுவாங்க. மூன்று மாப்பிள்ளையை கழிச்சாச்சு. மூன்று மாப்பிள்ளையை கழிச்சாச்சு. அடுத்து பார்க்குற மாப்பிள்ளை அவளுக்கு பொருத்தமான மாப்பிள்ளை, செம்மையாக இருப்பான், சிறப்பாக இருப்பான். நீங்களும் அப்படி அமெரிக்காவுக்கு ஜாலியாக போக வர்றேன், வெற்றி உண்டு. இந்தாங்கப்பா, பௌர்ணமிக்கு எனக்கு ஒரு சரக்கு வாங்கிட்டு வந்திருக்கடா. ஜெய் துருவம். கல்யாணம் சம்பந்தமாக கேட்டு வந்தது யார்? கால் வந்துட்டு வா. யாரெல்லாம் வந்து நிமிர்தான் வந்தியே? லவ் பண்ணி பழகிருக்கேட இல்லையா? அமைதி அமைதி. என்ன படிக்கிற?
வேலை பார்க்குறேன், டிரைவர்.
அப்படியா? கண்ண மூடு பார்ப்போம். யாராவது உன்னைய விரும்பினாளா இடையில? நீ விரும்புனியா? கடந்து போச்சா? கால் வந்துட்டு வா. அவன் இப்பவும் நினச்சிக்கிட்டு இருக்கான். கர்மதாவிக்கு இந்தா, இந்த வருஷத்தில் உனக்கு கல்யாணத்தை நடத்தி தாரேன், எல்லாம் செம்மையாக நடக்கும். விருப்ப கல்யாணம் நடக்காது, பெரியோர் வழி இஷ்ட கல்யாணம் நடக்கும்.
வயிறு வலிக்குது.
அப்படியா? பௌர்ணமிக்கு என்னைய பார்க்கவா வலியை திருத்தப்பா. கர்மசாமிக்கு அதே கோயம்புத்தூர் கருப்பசாமி, எங்கள் குடும்பத்துக்குள்ள தொழிலிருந்து ஆரோக்கியத்திலிருந்து சொத்துலேருந்து எல்லாமே பிரச்சனையாக நடந்துக்கிட்டு இருக்கு. அதுக்கு எங்களுக்கு ஒரு தீர்ப்பு கிடைக்கணும்னு ஒரு இளைஞன் கேட்க வந்திருக்கான். கால் வந்துட்டு வாடா. உங்களோட வேற யாரும் வந்தாங்களேடா? வரல. கால் வந்துட்டு வா. பொம்பளை பிள்ளை வாழ்க்கையை பற்றி கேட்டு வந்தது யாரு? அக்காவா? முன்னால வா, முன்னால வா, அப்படின்னு இருக்கா, அப்படின்னு இருக்கா, அப்படின்னு இருக்கா, அப்படின்னு இருக்கா, அப்படின்னு. இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. என்னப்பா கருப்பராயசாமி எங்கடா இருக்காரு?
பக்கத்தில்
உங்கள் குடும்பத்துக்குள்ள இருபத்தி ஒம்பது ஆண்டுகளுக்கு முன்னால் உங்கள் குடும்பங்கள்லாம் ஒன்று சேர்ந்து கும்பிடக்கூடிய நேரத்தில் பல பின்னல்கள் பிரிவுகள் ஏற்பட்டு இன்று உங்களுடைய தந்தை வழி குடும்பம் ஒற்றுமை இல்லாமல் பிரிந்திருக்கு. உண்மையா? கால் வந்துட்டு வா. <laughs> வீட்டுக்குள்ள ஒரு தரித்திரம் ஓடிக்கிட்டு இருக்கு. யாரை எடுத்தாலும் வேதனை, யாரை எடுத்தாலும் நஷ்டம், யாருமே நிம்மதியாக வாழ முடியாத நிலைமை. ஆனால் பணம் வரும், வீட்டில் தங்காது. இப்படிப்பட்ட சூழல் நடக்கு. வியாபாரம் இருக்குது. என்ன வியாபாரம்?
வியாபாரம் இல்லை சார், ஸோ வேலைக்கு தான் போகிறேன்.
ஒரு வியாபார ஸ்தாபனம் வைத்தால் உங்களுக்கு மகாலட்சுமி கடாட்சம் கிடைக்கும்.
அதை வச்சு ஒன்றும் அது ஓவியக் கல்லூரி
என்ன வியாபாரம் பண்ணேன்? கால் வந்துட்டு வா. இந்தா புதுமையாக இன்னொரு மூன்று மாதத்தில் ஒரு தொழிலை உருவாக்கி தரேன். அதில் மகாலட்சுமி கடாட்சம் நடக்கும். பால் சம்பந்தமான வியாபாரமாக இருக்கும். வெற்றி அடைவாய். சென்று வா மகனே.
வீடு வாங்க.
வாங்கிடுவோம். குழந்தை சம்பந்தமாக கேட்டு வந்தது யாரு? குழந்தை சம்பந்தமாக கேட்டு வந்தது என்ன வேணும்?
பிள்ளைக்கு காரியம் பண்ணணும், அது வேறு மாதிரி இருக்குது, மாற்றி கொடுக்கணும். குடும்பம் அந்த சூழ்நிலை
உன் பிள்ளை ஏமாற்றி கொடுக்கும், அதை நான் மாற்றி கொடுக்கணுங்க. பிள்ளை பேர் என்ன பேர்?
பிரியங்கா.
நல்ல கால் வந்துட்டு வா. எல்லாரும் பிரியப்படுறாங்க. இந்தா உன் பிள்ளைய மாற்றி தரேன். பௌர்ணமிக்கு முன்னால் அவன் போட்டாவை கொண்டு வா.
ஆ சரிங்க.
இந்தா அப்படி
குடும்பம் மூணு பேர் மூணு பக்கம் இருக்கோம்.
போயிட்டு வா. கர்மசாமிக்கு கோயாமுத்தூர் நான் பெற்ற மகனை பற்றி நல்ல வாழ்க்கை அமையணும்னு கேட்டு வந்தது. கல்யாணம் முடிச்சாச்சா பையனுக்கு? பையன்னு சொல்லிருக்கேன். உன் பையனுக்கு மகன். ஆ நினச்சி நினச்சி பேசுத. ரெண்டு பிள்ளைன்னு, ஆம்பளை பிள்ளை இருக்குது, பொம்பளை பிள்ளை இருக்கோ. பையனை பற்றி நீ கேட்க வந்திருக்கியா? வா முன்னால. கால் வந்துட்டு வரலாம். வாங்க வாங்க வாங்க.
அடுத்து வியாபார ஸ்தாபனம் யார் வச்சுருக்காப்பா? என்ன வியாபாரக்கா? ஆ, முன்னால் வந்து நின்னுங்க. வண்டி வாகனம் சொந்தமான தொழில் யார் வச்சுருக்காப்பா? முன்னால் வா. நீங்கள் யாருங்க? காய்கறி. நீங்கள் ஹோட்டல். முன்னால் வாங்க. ஏய் தம்பி நின்றுக்கா, நின்றுக்கா. என்ன வண்டி வச்சுருக்கிற? Call taxi, travels. Okay man. இன்னொரு தடவை கால் வந்துட்டு வாங்க. வரலாம். பாஸ்போர்ட் எடுத்துருக்கீங்களா? வீட்டில்
இல்லை இல்லை
பாஸ்போர்ட் எடுத்து வச்சுருக்கீங்களா?
கால் போட
பாஸ்போர்டு ஃபாரின் சம்பந்தமாக பாஸ்போர்டு எந்த பையனுக்கு இருக்குது?
பையனுக்கு பையனுக்கு என் பையன் ஒர்க்
ஒரே
அவனை அனுப்ப வேண்டியதானே, ஏன் வச்சிருக்கிறேன்?
அவன் என்ன செய்யறானே தெரியல.
லோக்கலில் வேலை
லோக்கலில் வேலை செஞ்சுட்டு இருக்கான். சம்பளம் கொடுக்க மாட்டேங்கிறான். ரொம்ப பண்ணி இல்லை.
சொன்னால் வருத்தப்படுவீங்களா? அவனை வந்து நம்ம பக்கத்தில் இப்போதைக்கு வச்சிருக்கக்கூடாது. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படி சொன்னால், நம்ம குடும்பத்துக்கும் நம்ம மனசுக்கும் மாறுபட்ட ஒரு லிங்கில் ஒரு பழக்கத்தை வச்சுருக்கான். அதனால் அவனுடைய மன அலைகள் நம்ம பக்கத்தில் இல்லை. அதனால் காசு பணமும் இருக்காது, கருத்தும் இருக்காது. இங்கே இருந்தோம்னா அவன் லைஃப் அப்படி செட்டில் ஆயிரும். ஆக நம்ம பக்கம் வரமாட்டான். அதனால் பக்குவமாக கொண்டு வந்து இழுத்து ஃபாரினுக்கு இழுத்து விட்டுருவோம். ஒரு வருஷம் அங்கே இருக்கட்டும். அதுக்கு பிறகு பிள்ளைக்கு நல்ல வாழ்வையை நம்ம தேடி வச்சுருவோம். சரிதானே? கால் வந்துட்டு வா. வாங்க. வேற என்ன வேணும்?
பொண்ணு வேணும்.
பொண்ணு மக கட்டி கொடுத்து கொஞ்சம் சம்மந்தம் வெளியில்
மாறுபட்ட கல்யாணமாக இருக்கும் அப்படின்னு ஒரு உத்தரவில் இருக்குது.
பொண்ணு முடிஞ்சு ரெண்டு குழந்தை இருக்கு.
மாறுபட்ட கல்யாணம். உங்கள் சொந்த மாப்பிள்ளையா அவர்?
இல்லை, தெரிஞ்சவங்க தான்.
உள்ளூர்
உள்ளூர்.
சமுதாயம் அது வேற, இது வேற.
இல்லை, ஒரே ஒரே சமயம்
உள்ளூர்
குடும்ப ஒற்றுமை உண்டா?
நல்லா தான் ஒம்பது வருஷம் இருந்தாங்க. அவன் நாத்தனா ஒரு வாலான்னு இருந்துச்சு. அது என் பொண்ணை மாப்பிள்ளை பார்த்து கட்டி வச்சுது.
உன் பிள்ளை வாழ்க்கையை பிரியாமல் காப்பாற்றுறேன், உன் பையன் மனசை மாற்றி தாரேன். பௌர்ணமிக்கு மறுநாள் என்னை வந்து பாருங்கள், எல்லாம் சந்தோஷமாக நடக்கும். இந்த மாறுபட்ட வாழ்க்கைன்னு ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கேன், அதை நீ கேள்வி கேட்ப, பார்த்துக்கலாம் போ,
அது எல்லாத்துக்கும் இருக்குதையா.
மாற்றிடுவோம். ஊஹா ஹூஹா. வாமா காய்கறி. இல்லை, ஒரு நாள் காய்கறியை ஃப்ரீசரில் எத்தனை நாள் வச்சு விற்றுருவ நீ? டெய்லி வியாபாரம். கால் வந்துட்டு வா, கால் வந்துட்டு வா. சரக்கு எங்கடா வாங்குற? புழுனிப்பையில்.
கடையில் வச்சுருக்கியா வண்டியில் வச்சுருக்கியாடா? உன் வண்டி அங்கே விடக்கூடாதுன்னு சொல்லி இடைஞ்சல் பண்ணிக்கிட்டு இருக்காங்களேடா. அவங்க வாயை கொஞ்சம் அடக்கி உன்னை கொஞ்சம் வாழ வச்சுருவோமா? கால் வந்துட்டுவான். பத்தியா எவ்வளோ வம்பு பண்ணுறாங்கன்னு போய் வண்டிய. அவங்க நல்ல காய்கறி அவங்க இருக்க பூரா அவன்கிட்ட அழுகலாக இருக்குது. ஏன் அங்கே வாங்காத மோசமான காய்கறியை வச்சுருக்கான்னு இவனை குற்றம் சொல்லி விடுறாங்க. நீங்கள் எல்லாம் என்ன நினச்சியே? நான் வேணுக்குன்னு இவனை சொல்லுவோம் நீங்கள் நினச்சிய. உண்மை அது இல்லை. நீ வச்சிருக்க சரக்கு பூரா உண்மையான சரக்கு. ஆனால் அவங்க உன்னையே குற்றம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதனால் உனக்கு வியாபாரத்தை பெருக்கி தாரேன், வெற்றியாக்கி தாரேன். வேறு என்ன வேணும்? இந்தா இந்த கனியை வீட்டில் கொண்டு வை, உனக்கு வியாபாரமும் பெருகும், உன் கடனும் தீரும். இந்தா மகனே, நல்லாரு. மூன்று முறை என்னைய பார்க்கவா வாமா. ஒரு கேள்வி உள்ளத்துக்குள்ள இருக்குது, கேளு.
இடத்து பிரச்சனைக்கு எதுவும் அக்கா.
இப்போதைக்கு நடக்காது, ஒரு வருஷம் கழிச்சு நடக்கும். போயிட்டு வா. வாடா தம்பி, டிராவல்ஸ் கால் டாக்ஸ் கால் வந்துட்டு வாடா. கருப்பசாமிக்கு கோம்பை. அவ்வளோதான். கோயம்புத்தூர் உத்தரவு முடியுது,
கோம்பை பக்தர் வாங்க.
நீ முடியட்டும். இப்படி என்ன போட்டாக்கள் நிறைய வச்சிருக்கியா? ஏய் அமைதி. உன் செல்லில் ஏதோ போட்டாவை பாரு போட்டாவை பாருன்னு சாமி சொல்லுதாரே, என்ன போட்டா வச்சுருக்க செல்லில்?
ஃபோட்டோ ஒரு ஃபோட்டோ என்ன ஃபோட்டோன்னு சொன்னால் நான் எடுத்துக்கிறேன். என்ன ஃபோட்டோன்னு சொன்னால் தானே சாமி தெரியும்.
கல்யாணம் முடிச்சிட்டியா? சரி போயிட்டு வா, காலைல வந்துட்டு வா. ஏன்னா ஒரு பொம்பளை பிள்ளைகிட்ட நீ மாட்டிக்கிடுவ, அவளால் உனக்கு மனது குழப்பம் அடையும். உன் சொல்ல அவள் கேட்க மாட்டா, முதல்ல கேட்கறது மாதிரி நடிப்பா. காசு பணத்தை பிடுங்கி வேஸ்ட்டாக ஆக்கிறாமடா, அதனால் விலகிரு. இந்தா உனக்கு வேறு வண்டியும் வாங்கி தரேன், மூணு வண்டி வச்சு ஓட்டுவேடா. நான் சொல்கிறது ஃபோர் வீலர், நீ வேறு மூணு வண்டி நினச்சிக்கிடாத. வெட்டி ஆக்கிக்கா போயிட்டு வா, நல்லா இரு. ஹோட்டல் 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 கால் ஹோட்டல் ஹோட்டல். என்ன ஒருத்தன் என்னை ஏசிக்கிட்டே இருக்காங்க, ஒரு வெள்ளச்சட்டை போட்ட பைய தாடி வச்சுக்கிட்டு மூணு நாள் தினங்கள் எங்களை கேட்கவே மாட்டேங்கிறார், எங்களை கூப்பிடவே மாட்டேங்கிறாரு. மண்டையை உடச்சுக்கான். ஏய் உனக்கு கடலூர்னு எங்களுக்கு தெரியும்பா, கேட்டியா? இரு உன்னை கூப்பிட்றேன், காலில் வந்துட்டுவான். கச்சா பச்சா கிமாக்கே கோம்பையா நீங்கள்? அப்படியா? உன்னுடைய ஹோட்டலுக்குள்ளே போய் பார்த்தேன், என்ன வேணும் உனக்கு?
கருப்பையா ரெஸ்டாரண்ட் தான் வச்சு, கருப்பையா ரெஸ்டாரண்ட் வந்து
என்னப்பா என் பேரில் தான் வச்சுருக்கேன், பக்கத்தில் வா.
கடை ஆரம்பிச்சோன்னே வந்து பார்த்தேன்.
நல்ல ஜெகஜோதியாக ஓட்டித்தாரேன், கடன் படாமல் காப்பாற்றுறேன். வேற என்னடா வேணும்?
ஒரு இடம் விற்று கொடுக்கணும்.
இவ்வளவுதானே விஷயம். கண்ணை முடுறா. இந்தா இந்த கனியை விற்க வேண்டிய இடத்துல போடு, விலை பேசிடுவேன். எல்லாம் வெற்றியாகி என்னைய பார்க்கவா.
சந்தோஷம்.
நல்லா இரு மகனே, ஆனந்தமாக இரு, போ. கோம்பை பிள்ளையின் வாழ்க்கையை பற்றி கேட்டு வந்தவங்க நீங்கள் கோம்பையா? தேனி கோம்பை. ஆ கரெக்ட். பாலக்கோம்பை எல்லாம் தேனி கோம்பை. நீங்கள் எந்த ஒரு மெட்ராஸ? அங்கே போய் இருங்க. கோயம்புத்தூர் உத்தரவு முடிஞ்சு போச்சு. கோம்பை ஒரே நேரத்தில் ஏழு பேரை கூப்பிட முடியுமா? ஒரு ஆளுக்கு பதில் சொல்லி முடிக்கணும்ல. ஏன் கவலைப்படுறேன்? கருவா
பையனுக்கு பையன் தொழில்
பக்கத்தில் வாங்க. ஒன்னே கால் ஆண்டுகளாக உங்கள் பையன் பார்க்கக்கூடிய தொழிலில் மன வருத்தமும் நஷ்டமும் நடந்துக்கிட்டு இருக்கும். இதுக்கெல்லாம் காரணம் மந்திரதந்திரம் நடந்திருக்கும். நீங்கள் எதுவும் நினச்சி எவன்ட்டையும் செலவழிச்சு விடாதீங்க. அப்படிலாம் ஒன்றும் நடக்கலை. இன்னொரு ரெண்டே கால் மாதத்தில் அவன் தொழிலில் உயர்வும் வருமானமும் பெருகிரும். இது நேரத்தின் வெளிப்பாடு. அதனால் வெற்றியாக்கி தரேன். வேறு என்ன வேணும்?
தொழில் தான் சார். பையனுடைய வாழ்க்கை
இந்தா தொழில் நல்லா இருக்கும், ஐஸ்வர்யம் பெருகும், கடன் தீர்ந்தாச்சு, நல்லா இருக்கும்.
கடன்
வாமா பக்கத்தில் இந்தா வெற்றி அடைவாய். போயிட்டு வா. அதே கோம்பை என் பையனை கொண்டு வந்து என் வீட்டில் விடுன்னு காட்டு வந்தவங்க. கொஞ்சம் வெண்ணிதாங்க. உன் பையனை கொண்டு வந்து வீடு சேர்த்தா போதுமா? இப்போ பேசுனானா உனக்கு
இல்லை சாமி, வேறவங்கள்ட்ட பேசினியா வீட்டுக்கு வரணும்.
கண்ண மூடு, வீடு வந்துடுவான். இந்த அப்படி வந்தாலும் அவன் வீட்டில் நிரந்தரமாக இருக்க மாட்டான், வேறு இடத்துக்கு வேலைக்கு போவான்.
எத்தனை நாள் ஆகுது சாமி?
நீ தடுக்கக்கூடாது.
என் பேச்சை மட்டும் கேட்டால் போதும்.
பாசத்தோடு வந்துட்டு போயிடுவான். இந்த அப்படி ஜெயிச்சுக்கா மகளே, ஐந்து ரூபா. எந்த தொழிலை பார்த்தாலும் பிரச்சனையாக இருக்குது அப்படி கேட்டு வந்தவங்க யார்? ஊதாப்பு கால் வந்துட்டு வா. ஆடு மாடு பிடிச்சி பார்த்தேன் அல்லல் பட்டு வாடி போச்சு. என்ன தொழில் பார்க்க போகிறக்கா?
விவசாயம் பண்ணியிருக்கோம், வெங்காயம் நட்டுருக்கோம், மாடு ஒன்று வாங்கியிருக்கோம்.
கிணத்துக்குள்ளே தண்ணியெல்லாம் ஒழுங்காக கிடக்க, போட்டிக்கார ஒரு பையன் தண்ணியை வத்த வத்த வச்சானே, அதெல்லாம் முடிஞ்சு போச்சே.
ஆ முடிஞ்சிருச்சு.
ஓகே, எத்தனை பசுமாடு வச்சுருக்கிறேன்?
ஒன்று வாங்கியிருக்கோம், இப்போ தான் வாங்கியிருக்கோம்.
இன்னும் ரெண்டு வாங்கு, ரெண்டு மாதத்துக்குள்ளே ரெண்டு வாங்கு.
சரி சார். சரி சார்.
அதை வச்சு முன்னேறி வருவேன். இந்த பூவை அசையாமல் கொண்டு போய் என் போட்டாவில் கொண்டு போய் கீழே விழாமல் பார்த்துக்கா.
சரி சார். சரி சார்.
செல்வம் பெருகும், வெற்றி உண்டு. வேறு என்ன வேணும்?
வேறு என்ன, என் பையன் நல்லா இருக்கணும், நான் நல்லா இருக்கணும்.
எல்லாருமே நல்லாயிருவாங்க. சந்தோஷமா இரு, வா, ஆனந்தமாயிரு. கோம்பை கடன் தீரணும்னு கேட்டு வந்தவங்க வாங்க.
வீட்டில் யாருக்கும் சுகம் இல்லையா?
இல்லை சார், நல்லா இருக்கு, எல்லாம் நல்லா இருக்காங்க. பெரிய பெரியவர் தான் கொஞ்சம் முடியாமல் இருக்கார்.
யார் பின்ன நல்லா இருக்கோம்னா யார்? யாருக்கோ சுகம் இல்லைன்னு தானே கேட்டேன்.
நல்லா இருக்கார், பேச அப்படியே வீட்டில் தான் இருக்கார்.
என்ன செய்தவருக்கு?
ரொம்ப நல்லா நல்லா இருக்கார். கால் கை வலிக்குன்னு வராது.
காலை அனுட்டுவாங்க. ஒருவருடைய உடல்நிலையை பற்றி சொல்லுன்னு உத்தரவு, அதான் உனக்கு கேட்டேன். பெரியவரை கொஞ்சம் சுதானமாக பார்த்துக்கா, சரிதானே?
மகனை பற்றி கேட்கணும்.
கடனை பற்றி கேட்கறது தானே நான் கூப்பிட்டேன்.
மகனை பற்றி கடை வாங்கி, மகன் தான் கடை வாங்கிட்டு கோயம்புத்தூர் வீட்டை விட்டு போயிட்டே பிள்ளை குட்டி.
என்ன கடன் உனக்கு? கடனை தீர்த்து தரேன், உன் மகனை வர வச்சு தரேன், உழைப்பை கூட்டி தரேன், குடி வெற்றி உண்டு. என் புருஷனை பற்றி எனக்கு விளக்கம் தெரியணும்னு கேட்டு வந்தது யாரு? அத்தானு நான் தானே. யாரெல்லாம் சத்தம்? ஏ போய் இல்லையா? என்ன சத்தம்? என்ன வேணும்? புருஷன் எங்கே இருக்காரு?
வீட்டில் தான் சாமி.
என்ன வேணும்ப்பா அவருக்கு? உனக்கு
அவர் வீட்டுக்கு ஒழுங்கா வர மாட்டேங்கிறாரு, சம்பாதிச்சு காசு தர மாட்டேங்கிறாரு, தண்ணி ஓவரா போட்டுட்டு இருக்காரு.
நல்லது தானே தண்ணி போட்டா?